நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் சந்தோஷ் பிரசாத், ஹைதராபாத்தில் இருந்து. நான் 12 வயதில் முதன்முறையாக வலிப்பு நோயால் அவதிப்பட்டேன். நாங்கள் பல மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக சென்ற போதிலும் அது குணமடையவில்லை. சுற்றுச்சூழலின் வெப்பநிலை சிறிது மாறினாலும் எனக்கு வலிப்பு வந்துவிடும். இந்த உடல் பலவீனத்தால் என்னால் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. என் பெற்றோர்கள் என்னை பற்றி மிகவும் கவலைப்பட்டனர். நான் 10ஆம் வகுப்பாவது தேர்ச்சி அடைய வேண்டும் என்று விரும்பினர். அப்போதுதான் எனக்கு ஸ்ரீ அம்மா பகவானின் தரிசனம் காணும் அரிய பாக்கியம் கிடைத்தது. ஸ்ரீ அம்மா என்னை பார்த்து புன்னகை புரிந்து என் தலையின் மீது கை வைத்தார். அந்த நொடியில் இருந்து எனக்கு அடுத்து வலிப்பே வரவில்லை. இன்று நான் சிஏவாக தகுதி பெற படித்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்வில் ஸ்ரீ அம்மா பகவானின் அனுகிரகம் மற்றும் தெய்வீக பிரசன்னத்திற்கு நான் மிகவும் நன்றியுடன் உள்ளேன். எனக்கு முழுமையான ஆரோக்கியத்தை அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு ஜெய்.